பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? வழக்கம் போல தான் 12 ராசிக்கும் தனித்தனி வீடியோ. நிறைய எதிர்பார்ப்புகளோட வாடிக்கையாளர்கள் நீங்கள் என்னை கேட்டீங்க, சார் புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்க, புத்தாண்டு பலன் எப்போ போடுவீங்கன்னு. நான் கொஞ்சம் பிஸி ஷெடியூலில் இருந்ததுனால உடனடியாக போட முடியல. உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமாகவும் தெளிவாகவும் நான் சொல்கிறேன். நிறைய எதிர்பார்ப்புகள், சார் எனக்கு கல்யாணமே ஆகலை, இந்த வருஷம் ஆகிடுமா? சார் எனக்கு வேலையே கிடைக்கல, இந்த வருஷம் கிடைச்சிருமா? சார் குழந்தை லேட்டாகுது, இந்த வருஷம் கிடைச்சிருமா? இப்படி நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பியும் கேட்டீங்க. இந்த ஆண்டு பயிற்சிகள் அப்படின்னா குரு பயிற்சி ஜூன் மாதம் 2ஆம் தேதி குரு பயிற்சி. அது வரைக்கும் இப்போ குரு பகவான் எங்கே இருக்கார்? மீன வீட்டில் தன்னுடைய மிதுன வீட்டில் குரு பகவான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு. ஜூன் மாதம் 2ஆம் தேதி, அதாவது இந்த வருஷம் 2026 மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வருவார். அப்போ ரெண்டு பார்ட்டாக தான் நம்ம வந்து விளக்கம் சொல்ல போகிறோம் 12 ராசிக்கும். அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு வந்து எங்கே வர்றாரு? சந்திரனுடைய வீட்டுக்கு வர்றாரு. சந்திரன்கிறது குரு பகவானுக்கு நண்பர் வீடு, அது வந்து குருவுக்கு உச்ச வீடுன்னு சொல்றது. அப்போ உச்சமாகிற நவ கிரகங்கள்ல 9 கிரகங்கள்ல குரு வந்து ஒரு சுபர். குரு வந்து எல்லாருக்குமே பொதுவாக நல்லது பண்ணுவார். அது இந்த பயிற்சி என்னன்னா, உச்சமான குரு எந்தெந்த ராசிக்கு எவ்வளவு நல்லது பண்ண போறாங்கிறதான் பார்க்க போறோம். 12 ராசிக்கு நன்மைகள் இருக்கு, அதில் யார் யாருக்கு எவ்வளவுன்னு தான் இப்போ நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். ராகு கேதுவை பொறுத்த அளவில் இந்த ஆண்டு கடைசியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வாக்கில் தான் சிம்மத்தில் இருக்கிற கேது பகவான் கடக வீட்டுக்கும், கும்பத்தில் இருக்கிற ராகு பகவான் மகர வீட்டுக்கும் வரப்போகிறாங்க. ஆனால் நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா நம்ம சொல்கிறது ஆண்டு பலன். ரெண்டாவது குரு பயிற்சி டயத்தில் குரு பயிற்சி வீடியோ தனியாக உங்களுக்கு நான் தர்றேன் 12 ராசிக்கும். அதே மாதிரி ராகு கேது பயிற்சி டயத்தில் 12 ராசிக்கும் ராகு கேது பயிற்சி தனியாக தர்றேன். இப்போ நம்ம மெயினாக எடுத்துக்க போகிறது, ராகு கும்பத்தில் இருக்கார், கேது பகவான் சிம்மத்தில் இருக்கார். சனி பகவான் ஆல்ரெடி மீன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திட்டு இருக்காரு.
திருக்கணித வாக்கிய திருக்கணித பிரகாரம் வாக்கியப்படி அவர் மார்ச் மாதம் வர்றாரு. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். நம்ம ஏன்னா நம்ம மீன வீட்டிலேயே திருக்கணித பிரகாரம் சனியை போட்டு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். மேக்சிமம் கரெக்டாக இருக்குது, நீங்களும் ஓகே சார்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால இந்த குரு ராகு கேது சனி பகவான் மட்டும் வச்சு இந்த 12 ராசிக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதில் நம்ம மாத பலன்களை சொல்லலை. ஏன் அப்படின்னா நம்ம வருட பலன் பார்க்க போகிறோம். நான் சூரியனையோ புதனையோ சுக்கிரனையோ போட்டு சொன்னால் உங்களுக்கு புரியாது. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மாத பலன்கள் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கிறதுனால அதுக்குள்ளே நான் போகலை. இந்த ஆண்டு பலன்கள் இந்த 2026 உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப சிறப்பாக 2025 விட 2024 நல்லாவே இருக்கும். நல்லா இருக்கணும்னு என்னுடைய குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி நிற்கும் அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், டெய்லி நித்தம் வணங்கி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கேட்டுக்கிறேன். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து நம்ம ஒரு பொது பலன் தான். இண்டிவிஜுவலாக வேணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக்கணும். நேயர்கள் எப்பவும் போல் நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்கிட்டையாவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஏன்னா இறுதியில் பரிகாரம் சொல்லுவேன், செலவில்லாத பரிகாரம், எளிய பரிகாரம், அதை பண்ணால் போதும். நாம் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வாடிக்கையாளர்கள், உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்ம கன்னி ராசியை பார்ப்போம். கன்னி ராசி அப்படின்னா கலங்கரை விளக்கம், நான் வச்சிருக்க பேர். ஒளி கொடுக்கறது, வழிகாட்டுறது, அதான் கலங்கரை விளக்கம் அப்படின்னு. அதுக்கு தனி ஸ்பெஷல் உண்டு கன்னி ராசிக்கு மட்டும். ஏன்னா புதன் அங்கே தான் உச்சமாவார், மூல திரிகோணம் ஆட்சியெல்லாம் சொல்கிறது. அதனால தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு பிஸ்னஸில் நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஷார்ப் மைண்ட் இருக்கும், நல்லா இருக்கும், அவங்க பிரெயின் நல்லா வேலை செய்யும். சரி, இந்த 2026 புத்தாண்டு எப்படி கன்னி ராசிக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி ராகு கேது எங்கே இருக்காங்க? ராகு பகவான் 6ஆம் இடத்துலையும் கேது பகவான் 12ஆம் இடத்துலையும் இருக்காங்க. இருக்கலாம். அதுக்கு நான் நிறைய விளக்கம் கொடுத்துருக்கேன். பாவ கிரகங்கள், அசுப கிரகங்கள் 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல இருக்கலாம். அப்போ ராகு கேது ஒரு அசுப கிரகம் நம்ம ஜோதிடம் சொல்லுது. அப்போ அது 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்காதான் இருக்கு. இந்த ஆண்டு முழுவதும் அப்படித்தான் இருக்கும். டிசம்பர் 5க்கு மேலே மாறும். அது நான் அந்த ராகு கேது பேச்சு வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் இப்போ இருக்கிற ராகு கேது உங்களுக்கு நன்மையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. 12ல் இருக்க கேது பகவான் ஆன்மீகத்தை நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்காரு, ஆன்மீக நாட்டத்தை நிறைய கொடுக்குறாரு, ஆன்மீக சுற்றுலா நிறையா போயிட்டு இருக்கீங்க, இன்னும் போவீங்க.
நல்ல தூக்கத்தை கொடுப்பாரு, கெட்ட சிந்தனைகள் இருக்காது. ரைட். 6ல் இருக்க ராகு சர்வீஸ், 6ஆம் இடங்கிறது சர்வீஸ், வேலையை சொல்கிறது. வேலையில் நல்ல வேலையை கொடுத்துருப்பாரு, நல்ல மாற்றத்தை கொடுத்துருப்பாரு, நல்ல நண்பர்கள் கிடைச்சிருப்பாங்க, இதெல்லாம் நடந்திருக்கும். அடுத்து சனி பகவான் ஆல்ரெடி எங்கே இருக்காரு? 7ஆம் இடத்துல இருந்து, அவர் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கண்டச்சனியாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதனால பயப்பட வேண்டாம். கண்டச்சனி என்பது இருந்தாலும் இப்போ வரக்கூடிய குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டச்சனிங்கிறத மறந்துருங்க. சரி, குரு இப்போ எங்கே இருக்காரு? 10ஆம் இடத்துல இருந்து 11க்கு வர்றாரு. பொதுவாக சொன்னோம் 10ல் குரு வரும்போது இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் தொழிலில் மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்துருப்பாரு. ஏற்கனவே மாறி இருந்தால் இப்போ நல்லா இருக்கும். ஆனால் இப்போ எங்கே வர்றாரு? 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. இதுதான் ஹைலைட் பெஸ்ட்டு. குரு 11ஆம் இடத்துக்கு வரலாம். அவர் எங்கே பார்ப்பாரு? நேராக உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். 5ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டம், பூர்வீகம், குல தெய்வம், குழந்தை எல்லாம் 5 தான். அப்போ அதை யார் பார்க்குறா? குரு பார்க்குறாரு. அப்போ குழந்தை கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு ஜூனுக்கு மேலே. அப்போ என்னாகும்? உங்கள் குழந்தைங்க இருந்தால் உங்கள் உயர்கல்வி நல்லா இருக்கும். 5ஆம் இடம்னா குலதெய்வம் சூப்பர், வழிபாடு நல்லா இருக்கும். 5ஆம் இடம் பூர்வீகம், பூர்வீக சொத்து கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 5 11ஆம் இடத்துலேருந்து இவர் எங்கே பார்க்குறாரு? 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. அடுத்து எங்கே பார்ப்பாரு? உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. குருனா பணம்ங்க, 3ஆம் இடம்னா மாற்றம். ஏதோ ஒரு மாற்றத்தினால உங்களுக்கு பணம் வரப்போகுது. 3ஆம் இடம்னா தம்பி, 3ஆம் இடம்னா மாமனார். அந்த இடத்த குரு பார்க்குது. அவங்கனால லாபம், அவங்களுக்கு லாபம், அவங்களுக்கு திருமணம், அவங்களுக்கு சொத்து சேர்க்க ஒன்று. அடுத்து உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க. 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம். 5ஆம் இடத்துக்கு நேராக குரு இருக்கார்ல, அப்போ பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளுக்கு உயர் பதவி, பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு பயணம், தூரதேச பயணம், அதனால வருமானம் உண்டு. பூர்வீகத்திலிருந்து பூர்வீகத்துக்கு வந்து சேருவீங்க, பூர்வீகத்திலிருந்து வெளியில போவீங்க. ரைட். அடுத்து எங்க பார்க்குறாரு? உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரா? உங்களுக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. உங்க மனைவிக்கு நீங்க கணவனா இருந்தா குரு 9ஆம் பார்வையா பார்க்குறாரு. இது எப்படி இருக்கு? உங்க 7 குரு பார்க்குறாரு, மனைவிக்கு 5ல இருக்காரு, திரும்ப பார்க்குறாரு. அப்ப கணவனுக்கும் யோகம், மனைவிக்கு யோகம், உங்களுக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய உங்க பிள்ளைகளுக்கு யோகம், குடும்பமே நல்லா இருக்க போகுது. எதனால? 11ஆம் இடத்துக்கு வர்ற குரு பயிற்சினால. அது மட்டும் இல்லை, 7ல சனி கண்டச்சனி கண்டச்சனி பயந்துட்டு இருந்தீங்க ஒரு சிலர். ஆனா குரு பார்வையில கண்டச்சனிங்கிறத மறந்துடலாம், பெரிய பாதிப்பு இருக்காது. 7ல சனின்னா வெளிநாடு போவீங்க, வெளிநாட்டு வருமானம் உண்டு, வெளி மாவட்ட வெளி மாநிலம் போவீங்க, அதனால வருமானம் உண்டு குரு பார்க்கறதுனால. சனின்னா சித்தப்பா, குரு பார்க்குது, அப்ப சித்தப்பாவுக்கு நல்லது, சித்தப்பாவுக்கு வருமானம் வரும், சித்தப்பாவுக்கு தொழில்துறை நல்லா இருக்கும், சித்தப்பாவுக்கு இடமாற்றம் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு 11ல இருந்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு மாற்றம் ஒன்று நடக்கும். அது என்ன மாற்றம்? இடம் மாற்றமா, தொழில் மாற்றமா, உங்கள் சொந்த முயற்சியில் மாற்றமா என்னங்கிறத உங்கள் ஜாதகத்தோட இணைச்சு பார்க்கணும். ஐயா நான் சொன்ன மாதிரி அஞ்சாம் இடத்தை அதிர்ஷ்டத்தை பார்த்துட்டாலே, குரு பார்த்துட்டாலே எல்லா யோகம்தான். 11ல் இருக்கிற குரு இந்த ஆண்டு முழுவதும் 11 தான் இருப்பார். அவர் நிறைய நன்மைகளை கொடுக்க போறாரு. உங்களுக்கும் யோகம், உங்க மனைவிக்கு யோகம். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டு. உங்க மனைவிக்கு ஐந்துலேயே வந்து குரு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த பாக்கியம் இருக்கு. அப்ப குழந்தை பாக்கியம் உண்டு உண்டு உண்டு. அடுத்து மூணாம் இடத்தை பார்க்கறதுனால மாற்றம் உண்டு. அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு 3ல குரு வரும்போது அவர் திரும்ப ஒன்பதாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆக நிறைய யோகங்கள் கொட்டி கிடக்கு. கண்டச்சனியை கண்டு பயப்படாதீங்க. ராகு கேது நல்ல இடத்துல இருக்காங்க. இந்த ஆண்டு முழுவதும் இங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் என்னென்னலாம் முயற்சி எடுக்கணுமோ அதெல்லாம் எடுங்க. ஏன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார், இப்போ அதிர்ஷ்டம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். உங்கள் மனைவிக்கு நல்லா இருக்குன்னு சொன்னேன். அப்போ குடும்பத்துக்கே யோகம் இந்த குரு பயிற்சி. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அடியும் வெற்றி படிகளே. நீங்கள் வழிபட வேண்டியது பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க. இந்த 2026 கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.